திரு அண்ணாமலை அவர்களே, நீ ஐபிஎஸ் படித்துவிட்டு கர்நாடக மாநிலத்தில் பணி செய்துவிட்டு அந்த பணியை எழுதி கொடுத்துவிட்டு பிஜேபியில் நீ சேர்ந்ததே கொள்ளையடிப்பதற்குத்தான். நீ நல்ல திறமையான அதிகாரியாக இருந்தால் மத்திய அரசாங்கம் உங்கள் கைகளில் இருக்கிறது. நீ நல்ல ஆண்மகனாக இருந்தால் நீங்கள் மற்றவர்களுக்கு அனுப்புகிற அமலாக்கத்துறை எங்கள் கட்சியினுடைய தலைவருக்கு அனுப்புங்கள். நீ எல்லோரையும் மிரட்டி, எப்படி தொழிலதிபர்களை மிரட்டி ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு ரெட்டியை வைத்து தமிழ்நாட்டின் தொழிலதிபர்களை மிரட்டி பணம் வசூலிக்கிறாய் என்பதை எங்களால் ஆதாரப்பூர்வமாக சொல்ல முடியும். ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு பிஜேபியினுடைய ஒரு முக்கிய நிர்வாகியை கொண்டு ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு உட்பட இங்கு யாரெல்லாம் பெரும் தொழிலதிபர்களாக இருக்கிறார்களோ அவர்களை மிரட்டி வழிபறி செய்யக்கூடிய கட்சியில் இருக்கிற நீ சொல்கிறாய் திருமாவளவன் அரசியல் விட்டு ஒதுங்க வேண்டும் என்று. எங்களை நாகரிகமாக நடத்துவதால் நாவடக்கி பேசுகிறோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்காக வாழ் உழைத்த அனைத்து தலைவர்களையும் விலைக்கு வாங்கிய உங்களால் என் தலைவனின் தலை மயிரை கூட உங்களால் விலைக்கு வாங்க முடியாது. உங்களுக்கெல்லாம் வைத்தறிச்சல்டா. திருமாவளவனுடைய எழுச்சி தமிழுடைய அரசியல் பரிணாம வளர்ச்சியை பார்த்து உங்களுக்கெல்லாம் வைத்தறிச்ச. அண்ணாமலை, உன் நாவை அடக்கிக்கொள். எல்லாருடைய ஊழலையும் வெளிக்க வெளிக்காட்டுவன் என்று மிரட்டி வருகிற அண்ணாமலையே, மிக விரைவில் ஆதாரத்தோடு நீ வாங்கிய சொத்துக்கள் அத்தனையும் விடுதலை சிறுத்தைகளால் வெளிக்கொணரப்படும். செங்கல்பட்டுல இருந்து ஒரு பய பேசுறான், பிஜேபியில இருந்து ஒருத்தன், திருமாவளவன் எங்கும் நடமாட முடியாது. நீ ஓத்தா ஓப்பனுக்கு பிறந்திருந்தா எழுச்சி தமிழருடைய நீ நீ மறிச்சு பாரு, நீ தகராறு பண்ணி பாடுற. ஏண்டா உங்களுக்கெல்லாம் என்ன திமிரு, சாதி சாதி திமிராடா உங்களுக்கெல்லாம்? கையை கட்டி வாயை பொத்திக்கிட்டு உங்களுக்கு அடிமையா போஸ்டர் ஒட்டுனது, நீங்க கூப்பிட்டா கூட்டத்துக்கு வர்றது, கோட்டருக்கும் பிரியாணி வந்த காலத்தை மாற்றி இன்னைக்கு ஒரு அரசியல் சக்தியாய் அமைப்பாய் திரட்டி அடித்தட்டு மக்களை அரசியல் சக்தியாய் மாற்றி இருக்கிற திருமாவளவனை தொட நினைத்தால் எந்த பயிலும் தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண முடியாதுடா. எழுதி வச்சுங்க. இது உங்க ஒப்பம்பாட்டம் காலம் இல்லை, எப்பம்பாட்டம் காலம் இல்லை, திருமாவளவன் காலம். ஒடுக்கப்பட்ட சமூகத்தை நீ அந்த தலைவனை கை வைத்தால் தமிழ்நாட்டினுடைய அரசியல் திசை வழிப்போக்கு மாறும். நீங்க சொல்றீங்க எங்க தலைவரை பார்த்து சும்மா சாதாரணமா பேச கமாண்டு போடுறான். நீ உண்மையிலே நல்ல ஆம்பளையா இருந்தா உன் பேரை போடு, ஒப்பம் பேரை போடு, உன் ஊர் பேரை போடு, உன்னோட தொலைபேசி நம்பரை போட்டு நீ விமர்சனம் பண்ணிடா பார்ப்போம். நாங்கள் எதுக்கு சும்மா எதுக்குடா உங்களை வம்புழுக்கிறோம்? சும்மா வந்தவங்களை அடிச்சாங்களா? விசிகாவில் இருக்கிறவங்களுக்கு பைத்தியம் முடிச்சு போச்சா? ஏண்டா தலைவரை காதலிக்கிறோம் நாங்கள். எங்க தலைவர் வந்து தலைவர் மட்டுமல்ல, எங்க சாமிடா அவரு. அவரை வந்து நீங்க வந்து சாதாரணமா வழிமறைச்சு ஒரு புறம்போக்கு அந்த அந்த அவன் வழக்கறிஞர் தொழிலே பண்ண முடியாதுடா. ஆலந்தூர் கோர்ட்டில் பெண் நீதிபதிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த அவனுக்கு நீ எல்லாம் வந்து வக்காலத்து வாங்குறீங்கன்னா உங்க கேடுகட்ட கேரக்டர் என்னன்னு அதுல தெரியுதுல்ல. மீண்டும் சொல்கிறோம், எழுச்சி தமிழரை தொடர்ச்சியாக விமர்சனம் செய்தால் நீ வேணா நினைச்சுக்கிட்டு இருக்கலாம் தலித் மக்கள் அப்படியே பிரிஞ்சு இருக்கிறாங்கன்னு. என்ன, தமிழ்நாட்டில் முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டேகால் லட்சம் வாக்குகள் வாங்கிய மகத்தான மக்கள் தலைவர் இந்த எச்ச பொறுக்கி எச்சு ராஜா சொல்றான் திருமாவளவன் அழிக்கப்பட வேண்டிய சக்தின்னு. நான் மீண்டும் சொல்கிறேன், வார்டு மெம்பரா கூட ஜெயிக்கிறதுக்கு தகுதி இல்லாதவங்க. நம்ம எல்லாம் தலைவர்களாய் வளர்த்து விட்டிருக்கிற எங்கள் துளைசாமிக்கு எவன் குதர்க்கத்தை ஏற்படுத்தினாலும் அது உங்களுக்கு ஆபத்தை தருமே ஒழிய எங்களுக்கு வளர்ச்சியை தரும்.